பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால இந்த மாதத்திலும் 20 நாட்களை முடித்து 21வது நாளில் காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாய் பாராட்டின கிருபைகளை எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதன் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, விழுந்து போன காரியங்களிலிருந்து மறுபடி புதிதாய் எடுப்பிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த வாரத்திலும் கர்த்தருடைய பெரிதான கிருபை ஒவ்வொரு குடும்பத்தோடும் இருக்கும்படியாய் அவர் கொடுத்த வார்த்தையின்படியாய் உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிற அவருடைய கிருபையின் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்து பலிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. எனக்கு அன்பானவர்களே, தாவீதின் கூடாரம் விழுந்து போயிற்று. தாவீது கிருபையாய் பெற்று அவன் வாழ்ந்த ஸ்தானம் விழுந்து போயிற்று. அதை தேவன் திரும்ப எடுப்பித்து கட்டுவேன் என்று சொல்லி அதை எடுப்பித்து கட்டி உயர்த்தினார். நம்முடைய வாழ்விலும் தேவ கிருபையால் பெற்ற காரியங்கள் இடிந்து விழுந்திருக்கலாம். ஆனால் தேவனுடைய காருண்யம் அதை எடுப்பித்து கட்டி நம்மை பெரியவர்களாய் மாற்றும். அவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தது போல அவருடைய காருண்யம் உங்களை உயர்த்தி பெரியவர்களாய் மாற்றும். இளைய குமாரன் எல்லாவற்றையும் இழந்தான். அவன் இருந்த அந்த ஸ்தானம் மிகவும் அருமையானது. ஆனாலும் அந்த ஸ்தானத்தை இழந்து தகப்பனை விட்டு தூரம் போனான். திரும்பி வரும்போது ஒருவேளை ஆகாரத்திற்கு வழி இல்லாதவனாக வந்தான். ஆனால் திரும்பி வரும்போது நல்ல தகப்பன் அவன் இழந்த எல்லா ஸ்தானத்தையும் திரும்ப கொடுத்து அவனை உயர்த்தினார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் இழந்து போனதை உங்களுக்கு திரும்ப கொடுத்து உங்களை மகிமைப்படுத்தி மகிழ்விப்பார். நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் தேவன் உங்கள் கரத்தில் திரும்ப தருவார். தாவீது ஒரு நாள் தன் மகன் அப்சலோமிற்கு பயந்து தன் ஸ்தானத்தை விட்டு ஓடுகிறான். தாவீது கிருபையால் உயர்த்தப்பட்டான். ஆனால் எல்லாவற்றையும் இழந்து போனவனாய் புறப்பட்டு போகிறான். போகும்போது தேவ கிருபை என்மேல் இருக்குமானால் திரும்ப வருவேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் தன்னை மறைத்து கொண்டான். தேவன் அவனை மறுபடியும் சமஸ்த ஜனத்தின் மீது ராஜாவாக நிலைநிறுத்தினார். பிரியமானவர்களே, தேவனுடைய காருண்யம் உங்களை மூடும்போது, நீங்கள் அதில் உங்களை மறைத்துக் கொள்ளும் போது தேவ கரம் உங்களை மகிமைப்படுத்தி கனப்படுத்தும். சாமுவேல் தேவனுடைய காருண்யத்தின் மறைந்திருந்ததால் ஏற்ற வேளையில் தேவனாகிய கர்த்தர் சகல தேசத்தாருக்கு முன்பாக அவனை தீர்க்கதரிசியாக உயர்த்தி பெருமைப்படுத்தினார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி, நீங்கள் ஜெபம் பண்ணும் போது உங்கள் அறை வீட்டுக்குள்ளே பிரவேசித்து உங்கள் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஜெபம் என்கிற வல்லமைக்குள் நம்மை மூடிக்கொள்ளும் போது அவர் அற்புதமான பதிலை தந்து நம்மை உயர்த்துவார் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனக்கு அன்பானவர்களே, மகாராஜாவின் நகரமாகிய எருசலேமை விட்டு வெளியே வந்தது நிமித்தம் கள்ளர் கையில் அகப்பட வேண்டிய சூழ்நிலை வந்தது. தகப்பன் வீட்டை விட்டு வெளியே வந்தது நிமித்தம் எல்லாவற்றையும் இழந்து போனதை பார்க்கிறோம். சீமேயி எருசலேமை விட்டு வெளியே வந்தான். அவன் முடிவு பரிதாபமாய் மாற்றப்பட்டது. எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்துவையும் அவர் அன்பையும் விட்டு வெளியே வராதபடி உங்களை காத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் அவருடைய காருண்யம் உங்களை உயர்த்தி பெரியவர்களாய் மாற்றி ஆசீர்வதிப்பும் என்பதிலே ஐயமில்லை. சங்கீதம் 132:17-18 பார்க்கும்போது, அங்கே தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவேன், நான் அபிஷேகம் பண்ணுவித்தவனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன், அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ என் கிரீடம் பூக்கும் என்று வாசிக்கிறோம். என கண்பானவர்களே, நன்மை கிருபை ஆசீர்வாதங்கள் முழுமையாய் நாம் சுதந்திரிக்க வேண்டுமானால் அந்த உன்னதரின் செட்டையின் மறைவுக்குள்ளாய் நம்மை மூடிக்கொள்ளும் போது இந்த உயர்ந்த அடைக்கலத்தின் நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் நம்மை தொடர பண்ணி ஆசீர்வதிக்க கர்த்தர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். இந்த வார்த்தைகளின் மூலம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் கர்த்தர், நான் மாறாத என்று சொன்ன தேவன், என் வாழ்க்கையில் மாறாத தேவனாயிருந்து இந்நாள் வரை நடத்தி வருகிற கிருபைகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம் ஐயா.
உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாய் மாற்றும் என்று சொல்லி பாடி துதித்த தாவீதுக்கு அனுக்கிரகம் செய்த தேவன், இந்த நாட்களிலும் இந்த காருண்யத்துக்காய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய காருண்யம் இறங்கி வரட்டும். உன்னத கிருபைகள் உம்முடைய பிள்ளைகளை தொடர பண்ணுவீராக. உன்னதத்தின் கிருபையின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் தொடர பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணினவர் உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் அதை நிறைவேற்றி கொடுப்பீராக. யாரெல்லாம் உடைய காருண்யத்தின் ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில உன்னத கிருபை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீராக. உடைய மேலான நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் இந்த உலகத்திற்கு வந்த என் தெய்வம் அல்லவா. உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தை இழந்திருக்கிறார்களோ அதையெல்லாம் திரும்ப கொடுத்து உம்முடைய மேலான நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தாவீதின் வாழ்க்கையில இழந்து போன கூடாரத்தை புதுப்பித்து அவனை ஸ்தானத்தில் நிலைப்படுத்தின கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளையும் அந்த உயர்ந்த ஸ்தானங்களிலே நிறுத்தி ஜெயமெடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். அந்தகார சக்திகளை மேற்கொண்டு அந்தகார சக்தியின் கிரிகளை அதம் பண்ணி ஜெயத்தின் வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்திலிருந்து எடுத்து உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.